Welcome to Davina's grandma samayal. இன்றைக்கி ஒரு கிரேப் ஜூஸ் போடலாங்க. நம்ம வந்து சம்மரில் வந்து ஏதாவது தண்ணி ஆகாரமாக சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ரூட்ஸை வச்சு ஒரு ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் குடிக்கலாம். சிம்பிளாக வீட்டில் ஒரு ஒரு summer drinks juice, grape juice எப்படி எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கிரேப்ஸ் வந்து ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம இப்படி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே இப்படியே போட்டு அலசக்கூடாது. தனித்தனியாக நம்ம இதை எடுத்து நல்லா இருக்கிற பழத்தை மட்டும் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி அலசிக்கணும். அடிபட்டுறது இது மாதிரி இது மாதிரி நசுங்கினது இதெல்லாம் போட வேண்டாம். நல்ல பழமாக பார்த்து இதை நம்ம போட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இது வந்து ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு அடுத்து இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். திருப்பி இன்னொரு தடவை தண்ணி எடுத்து சால்ட்டு ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுட்டு திரும்ப இந்த பழத்தெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஊற போடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற போட்டுக்கலாம். இது நல்லா ஊற்று நல்லா இதை இப்போ ஒரு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ பத்து நிமிஷமே ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போயிட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஜாரில் போட்டு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். சால்ட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, பெப்பர் ஒரு கால் ஸ்பூன் பெப்பர், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், தேன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இருந்தால் போட்டுங்க, தேன் இல்லைன்னா வேணாம். தேன் ஆப்ஷனல் தான். தண்ணி ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றுறங்க. ஒரு கப் தண்ணி. இப்போ அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் இதை. இதில் எல்லாம் சுகர் எல்லாம் போட்டதுனால இப்போ நம்ம எதுவும் பண்ண வேணாம். சில் வாட்டர் தான் அங்கே ஊற்றி நான் அரைச்சி அரைக்கும் போது வேணால் ஐஸ் க்யூப்ஸ் ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம குடிக்கும்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி கூட போட்டுக்கலாம். இதை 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 வேஸ்ட் பண்ண வேணாம். இதை நம்ம ஒரு நல்ல ஒரு வீட்டிலே ஒரு சம்மர் ட்ரிங்க்ஸ் போட்டோம். உண்மையில ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம சுகர் கூட ஆட் பண்ணல, நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன் நான், ஹனி போட்டிருக்கேன். அதனால இது பிள்ளைங்க நல்லா தாராளமாக இதை விரும்பி சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது இது வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க அந்த இதில், இந்த கிரேப்ஸில். அதே மாதிரி நிறைய ஃபைபர் கண்டென்ட்ஸும் நிறைய மினரல்ஸு விட்டமின்ஸ்லாம் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப நிறைய டெய்லி கூட இது மாதிரி செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. பிள்ளைங்க நிச்சயமாக வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Davinas grandma சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.